வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கோட லாஸ்ட் வீடியோ இந்த வாரத்துக்கு, அது மட்டும் சொல்லிடுறேன். ஸோ பார்வதி மற்றும் அமித்தை வெளியேற்ற பிக் பாஸ் டீம் முடிவு செய்திருப்பதாக சில தகவல்கள். ஆனால் கடைசியில் இருக்கிறது வந்து நம்ம சுபிக்ஷா, கனி இருக்காங்க. கனியை அனுப்புறது கூட வாய்ப்பு இருக்கலாம். பட் அமித், சாண்ட்ரா, பிரஜன், கனி, சுபிக்ஷா இந்த 5 பேர்ல யார் வேணாலும் வெளில போலாங்க. அதுதான் இந்த டேட்டா சொல்லுது. ஸோ இது ஒவ்வொன்றாக பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ சுபிக்ஷா 5.6%, 48,635 ஓட்டு எடுத்து கடைசி இடத்துல இருக்காங்க. சுபிக்ஷா வெளியேற்றுவார்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா அதை போல் நல்லா விளையாடிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் டைம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அமீது பெருசா விளையாடல அப்படிங்கிறதுனால அமீதை வெளியேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சாண்ட்ரா பிரஜன்ல இருந்து யாராவது ஒருத்தரை வெளியேற்ற வாய்ப்பு இருக்கிறதுங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல கனி 10வது இடத்துல இருக்காங்க, 48,650 ஓட்டு. கனிக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு 15 ஓட்டு தான் வித்தியாசம். ஸோ கனி, சுபிக்ஷா, பிரஜன் கூட ஒரு மாதிரி தான் இருக்காரு. ஆமா, ஏன் பிரஜன் திடீர்னு ஓட்டு குறைஞ்சதுங்கிறது தெரியல. பிரஜன் 9வது இடத்துல இருக்காரு, 48,747 ஓட்டு. அதே போல சாண்ட்ரா 48,788 ஓட்டு. இவங்க எல்லாருமே 100 ஓட்டு, 50 ஓட்டு, 10 ஓட்டு, 20 ஓட்டு வித்தியாசம் தான் இருக்காங்க 4 பேருமே. அதனால மிகப்பெரிய அளவுல 4 பிரஜன், சாண்ட்ரா, கனி, சுபிக்ஷா யார் வேணாலும் வெளியில போகலாம். எனக்கு தெரிஞ்சு பிரஜனோ அல்லது சாண்ட்ரா யாரோ ஒருத்தரையும், கனி சுபிக்ஷால இருந்து ஒருத்தர் அல்லது அமித், இவங்கள அமீது சாண்ட்ரா, அமீத் கனி, அமீத் சுபிக்ஷா, அல்லது பிரஜன் அமீது, பிரஜன் சாண்ட்ரா, பிரஜன் கனி, பிரஜன் சுபிக்ஷா, இந்த ரேஷியோல தான் அனுப்புவாங்க நினைக்கிறேன். சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா அமீதை மட்டும் அனுப்புறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அமீத் அவர்கள் வந்து 49,153 ஓட்டு வாங்கியிருக்காரு. அமீது வந்து பெருசா கண்டென்ட் இல்லைங்க, அதனால அவர் அனுப்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. சாண்ட்ரா வந்து 8வது இடத்துல இருக்காங்க, 9வது இடத்துல பிரஜன், 10வது இடத்துல கனி, 11வது இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க, 7வது இடத்துல அமீத் இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சது. பட் சாண்ட்ரா கூட பெருசா ஒன்றும் கண்டென்ட் கொடுக்கல இந்த வாரம். இந்த வாரம் வந்து பெருசா அவங்கள்ட்ட நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலைங்கிறது ஒரு it's very unfortunate அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தான் ஆகணுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவோட பிரஜன் நல்லா பண்ணார் இந்த வாரம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் 2 பேருமே செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது திவ்யாக்கெல்லாம் பயங்கர கோவம். சாண்ட்ரா அப்படி என்னத்தை கிழிச்சாங்க அப்படின்னு. ஆனால் விக்கி, விக்கல்ஸ் Vikram, பிரஜன் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அவங்க பேர் 8 பேருக்கு மேலே சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால சாண்ட்ரா சாண்ட்ராங்கிறாங்க. சாண்ட்ரா என்னையா பண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதே போல கனியும் பெஸ்ட் பெர்ஃபார்மர். சுபிக்ஷா தான் அந்த செயின் எடுத்தவங்களே, செயின் எடுத்து பிரஜன்ட்ட கொடுத்தது சுபிக்ஷா தான். ஆனா அந்த பொண்ணு அது இல்லாம செயின் எடுக்கிறது தடுத்தாங்க 2 தடவை. ஸோ ரொம்ப ஆக்டிவா விளையாடினது சுபிக்ஷா. ஆனா சுபிக்ஷா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க கடைசி இடத்துல இருக்காங்க. இதுதான் அது மக்கள் வந்து எப்படி எதன் அடிப்படையில் ஓட்டு போடுறாங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஸோ அமித், சாண்ட்ரா, பிரஜன், Kani, சுபிக்ஷா இதுல ஒருத்தரோ அல்லது 2 பேரும் வெளியேறலாம். அப்படி இல்லை என்றால் இங்க டாப் 6ல இருந்து ஒருத்தர் வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எஃப்ஜேவா இருக்கலாம், கமருதீனா இருக்கலாம், Vikram ஆ இருக்கலாம், திவ்யாவா இருக்கலாம், பார்வா இருக்கலாம், அல்லது வினோதா இருக்கலாம். இந்த 6 பேரும் தான் இருக்காங்க. ஸோ இந்த 6 பேரோட ஓட்டம் முதல்ல பார்த்துலாம், அதுக்கப்புறம் நான் அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்றேன். ஏன்னா பார்வை வெளியேற்றுவதற்கு ஒரு முக்கிய நிகழ்வு நடப்பதாக சோசியல் மீடியால பயங்கரமா போயிட்டு இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். 6வது இடத்துல 50,126 ஓட்டுல 5.77% எஃப்ஜே இருக்காரு. பட் எஃப்ஜேவுமே பெருசா ஒன்றும் பண்ணல. பார்வோட 2 தடவை சண்டை போட்டிருக்காரு இந்த வாரத்துல, அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசா பார்வு அண்ட் Vinoth 2 பேருமே போட்டிருக்காரு நினைக்கிறேன். Kamrudin போட்டிருக்காரு. ஆனா அந்த அளவுக்கு அது எடுத்துச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. பட் 6வது இடத்துல ஓட்டிங்ல இருக்காரு. அது எப்போனாலும் மறுபடியும் கீழே போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபைனல் அஃபீஷியல் ஓட்டிங் வந்ததுன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பட் கிடைக்குதான்னு பார்ப்போம். அதே போல் 5ஆம் இடத்தில் Kamrudin 69,472 ஓட்டு இருக்கு. இவரையுமே வெளியேற்றுவதற்காக பிக் பாஸ் டீம் டிஸ்கஸ் பண்ணதான் நேற்றுக்கு ஒரு செய்தி. ஏன்னா பாரு அல்லது Kamrudin 2 பேர்ல யாராவது ஒருத்தரை வெளியேற்றிட்டோம் அப்படின்னா அவங்க ஒழுங்கா விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அது பார்வா கமருதீனா அப்படிங்கிற ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அது இல்லாம இந்த கீழே இருக்கிற 5 பேர்ல இருந்து ஒருத்தர் அமீதோ, பிரஜனோ, சாண்ட்ராவோ, கனியோ, சுபிக்ஷாவோ யாரோ ஒருத்தரும் இந்த பாரு Kamrudin ஒருத்தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்க்கலாம். ஸோ Kamrudin வந்து 69,000 ஓட்டு வாங்கியிருக்கு, 8%. இப்போ டாப் 5ல இருக்காரு. டிக்கெட் ஃபினாலே வேற யாராவது ஜெயிச்சாங்க அப்படின்னா Kamrudin கீழே போயிடுவாரு, அவருக்கு டாப் 5 கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை Kamrudin ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா அவருக்கு அது கன்ஃபார்ம்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. Vikram வந்து 9.06%, 78,663 ஓட்டு வாங்குறாரு. Vikram வந்து துரையாக நல்லா நடிச்சார் இந்த முறை. ஆனாலும் அவருக்கு பெருசா ஓட்டு இல்லைங்கிறது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒன்று தான். ஏன்னா இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி முதலிடத்துல இருந்தார், 1.5 லட்சம் ஓட்டுலாம் வாங்கினார், 1.25 லட்சம் ஓட்டு, 1.5 லட்சம் ஓட்டு வாங்கினார். ஆனா Vinoth வந்தா மட்டும் 2 லட்சம் ஓட்டு, 2.5 லட்சம் ஓட்டுலாம் வாங்குறாருங்க, அனாவசியமா வாங்குறாரு. ஸோ Vinoth க்கு அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படிங்கிறது. அவர் தப்பு பண்ணாலும் சரி, சரி பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அவருக்கு அந்த ஓட் பேங்க் இருக்கு. அதே போல திவ்யாவுக்கு வந்து 97,359 ஓட்டு. இப்பதான் 1 லட்சத்தையும் நெருங்குறாங்க. பட் பாருவும் அவரும் 1.5 லட்சம் ஓட்டு, 2 லட்சம் ஓட்டுக்கு போயிட்டாரு இப்ப இவரு Vinoth. அதனால யார் வெளியே போவாங்கிற ஒரு பெரிய சந்தேகமே இருக்கு. ஸோ திவ்யா வந்து இந்த இன்னைக்கு நேத்தும் முந்தா நாளும் பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. அதுல வந்து நியாயத்தை கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இப்ப பார்வதி அடிக்கடின்னு அடிக்கிறாங்க. அவங்கள நீங்க வந்து ரம்யா கேப்டனா இருக்கும்போது அவங்க பேச்சை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? நான் வந்து சத்தமா போட்டாலும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க. ரம்யா மெதுவா தானே பேசுறாங்க, அவங்க பேச்சை கேட்டா என்ன, அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி தன்னோட இதை வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. பட் விஜய் சேதுபதி அதை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது தான். போன வாரமோ அதுக்கு முன்னாடி வாரமோ அதை பத்தி அவங்க சொல்லும்போது இல்லை இல்லை நீங்க அதெல்லாம் பேச நேரடியா பேசுங்க அப்படின்ட்டாரு. அதனால திவ்யாவுக்கு ஒரு பெரிய நியாயம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ திவ்யாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சரியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க ஆணித்தரமா நம்புறாங்க. அந்த வகையில் அவங்க நேற்றுக்கெல்லாம் வியானா கிட்டலாம் பயங்கரமா சண்டை போட்டாங்க. நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். சமைச்சு போட்டோம் 4 நாள், ஆனாலும் எனக்கு வந்து என்னை வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல போடுறீங்க, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்கறாங்க. கனியை தவிர வேற யாரும் வந்து உருப்படியா சொல்லலை அப்படின்னு சொல்லி அது வேற போனோடனே பிரஜன் கோவம் வந்துச்சு. அது எப்படிங்க சொல்லுவீங்க அப்படின்ட்டு. அப்புறம் இப்ப பிரஜன், சாண்ட்ரா எல்லாம் பிரிச்சுட்டாங்க. நேற்றுக்கு இரவு வந்து பிரஜன், சாண்ட்ரா, பார்வதி 3 பேரும் திவ்யாவை குறை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ திவ்யா வந்து ஒரு புது டீமை தேட வேண்டியிருக்கு, புது நண்பர்களை தேட வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து இப்படிதான் அமையுங்க, சில நேரங்கள் அப்படிதான் அமையும். பட் பிரஜன் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்காரு அப்படின்றதான் பார்க்கணும். நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இரண்டாம் இடத்தில் பார்வதி 13.54%, 1,17,650 வாக்குகள். அப்படி இதை விட 2 மடங்குல இருக்காரு Vinoth. அப்புறம் எப்படிங்க நீங்க நெருங்க முடியும்? கிட்டத்தட்ட ஒரு 10% ஓட்டுக்கு மேல அவர் அதிகமா இருக்காரு. ஸோ பார்வை பொறுத்த வரைக்கும் பார்வுக்கு பெரிய கேம்லாம் இல்லைங்க. ஆனா ஊனா என்ன இப்போ அப்படின்ற மாதிரி இறங்கிடுறாங்க. அதுவே வந்து ஒரு அக்லியா இருக்கு அந்த கேம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது நியாயமா சரியா தப்பா எதை பத்தி யோசிக்காம கத்துறது அப்படிங்கிறது வந்து பார்வதியோட பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு. அதுக்கு Kamrudin வேற ஒத்து ஊதுறாரு. அதனாலே இப்ப Kamrudin ஓட்டு வர மாட்டேங்குதுங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். பார்வதி ஓட்டு வர்றது கொஞ்சம் திவாகரோட ஓட்டு வந்துட்டு இருக்கு. அதனால தான் அவங்க அந்த ரெண்டாயிரத்துல இருக்கு கசமா இருக்குங்கிறது தான் இப்போதைய நிலவரம். பட் 1,17,000 ஓட்டு வாங்குறாங்க. இவர் 97,000 ஓட்டு, 20,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு பார்வுக்கும் திவ்யாக்கும். பட் திவ்யா இன்னும் அடுத்த வாரம் நல்லா விளையாடுனா அந்த 20,000 ஓட்டு 30,000 ஓட்டுங்கிறது ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். பார்வு மூணாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஸோ Vinoth அவர்கள், Vinoth வந்து கிட்டத்தட்ட 2,11,361 ஓட்டு வாங்கியிருக்காரு. இப்போ காலையில 4 மணி நிலவரப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 2,11,000 ஓட்டு அப்படிங்கிறது வந்து அவர் கடந்த முறை 3.5 லட்சம் ஓட்டெல்லாம் வாங்கினாரு. இப்போ 11 பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அடுத்தடுத்த வாரங்கள்ல மக்கள் வெளியே போவாங்க இல்லையா, அவங்களோட வாக்குகள் அப்படின்னு செதறும் போது Vinoth, திவ்யா, பார்வதிக்கெல்லாம் நிறைய ஓட்டு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் வினோதோட ஆட்டம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க. ஏன்னா Vinoth வந்து சும்மாவே கத்திட்டு இருக்காரு, யார் சொல்றது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாரு, காதுல வாங்க மாட்டேங்கிறாரு, கத்திக்கிட்டே இருக்காரு, நியாயம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, தன் பக்கம் இருக்கிற தப்பை வந்து உணர மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் அவர் மேல இருக்கு. ஆதிரி அதான் சொல்றாங்க, நீ காமெடி பண்ணிட்டு பாட்டு பாடிட்டா நீ உனக்கு வந்து டைட்டில் கொடுத்துடணுமா, அவனுக்கு எதிராக பேசுறதுக்கு தான் வந்திருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. நேற்றுக்கு அது பேசுறதா பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் இருக்குங்க. அதெல்லாம் தாண்டி தான் இவர் விளையாடணும். பட் அவர் எந்த அளவுக்கு விளையாட போறாரு அப்படிங்கிறது தெரியல. பட் நம்பர் 1ல இருக்காரு. அவரை மீறி வேற யாராவது வர முடியுமா அப்படின்னு கேட்டா இப்போதைக்கு வர முடியாதுங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம சொன்ன மாதிரி Vinoth தான் டைட்டில் வினர் ஆகிறதுக்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்து என்ன? யார் வெற்றி பெறுவார்கள், யார் இரண்டாம் இடம், யார் மூன்றாம் இடம், டாப் 5, உங்களோட டாப் 5 என்ன அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி பேசுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி மக்களே.